Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம குன்றத்தூர் நந்தம்பாக்கம் நியர்பை தான் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் ஒரு கமர்ஷியலோட வித்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு வரும். முப்பது அடி ரோட்டில் உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒன்லி கேஷில் தான் பண்ண முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா thirty two lakhs, unregistered document வரும் உங்களுக்கு. ஸோ ஃபியூச்சரில் தான் உங்களுக்கு பட்டா வரும். பட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக வந்திருக்கு. பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே உங்களுக்கு கமர்ஷியலுக்கு சூப்பராக யூஸ் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து பஸ் சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக வந்திருக்கு. ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். ஒன் பிஹெச்கே வித் ஷாப்போடு இருக்குது. Six hundred square feet land ஏரியாவில் சிக்ஸ் ஃபிஃப்டி பில்டப்பில் இந்த வீடு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.